கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 79. பாப்பா, அப்பாவை பார்க்க சீக்கிரம் வந்துருங்க. தாரகை, ஜாக்கிரதையா இருடா, வரோம் என்று பத்மா சொல்லவும், சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் தாரகை. அவர்கள் அங்கிருந்து செல்லவும் தாரகையும் சூர்யாவும் வீட்டிற்குள் வர சூர்யா அவளை தன் கையில் அள்ளி கொண்டான். தாரகை அவன் கழுத்தை இறுக்கமாக கோர்த்து கொண்டவள், என்ன சாருக்கு ரொம்ப ஹாப்பியா என்று கேட்கவும் அவளது கழுத்து வளைவில் அழுத்தமாக முத்தமிட்டவன், ரொம்ப ரொம்படி தாராக்குட்டி என்று சொல்லவும் தாரகையும் அவனது கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டாள். அவளை அப்படியே தூக்கி கொண்டு வந்தவன் தன் மடியிலேயே வைத்து கொண்டான். சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும் தாருமா என்று சூர்யா கேட்கவும், எனக்கு சூர்யா தான் வேணும் என்று சொல்ல, அதான் உன்கிட்ட எப்பயோ என்ன கொடுத்துட்டேனே, வேற என்ன வேணும் என்று சூர்யா கேட்கவும், வேற என்று யோசித்த தாரகை சூர்யா தான் வேணும் என்றாள். சூர்யா தாரகையை பார்த்து புன்னகைத்தவன், love you தாரா என்று சொல்லவும், love you to Surya என்றாள் தாரகை. கடிகாரத்தை பார்த்த தாரகை, சூர்யா உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகலையா என்று கேட்க, என்னது இன்னைக்கு ஆஃபீஸ்க்கா? நோ வே, இன்னைக்கு ஃபுல்லாக நாம் இந்த நாளை செலிப்ரேட் பண்ண போகிறோம் என்று சூர்யா சொல்லவும், அப்படியா, எங்கே போகிறோம் என்றாள் தாரகை. பெட்ரூமுக்கு போகிறோம் என்று சூர்யா சொல்லவும், சூர்யா என்று தாரகை அவனை புரியாமல் பார்க்கவும், ஏய் தாரா, எனக்கு உன் கூட நாள் முழுக்க இருக்கணும், அதான் எனக்கு செலிப்ரேஷனே என்று சொல்லவும், சரிதான், அப்போ செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா என்றாள் தாரகை. ஏ தாரா, இது நீயா என்று சூர்யா கேட்க தாரகை வெட்கப்படவும், சொல்லிட்டல்ல வா போலாம் என்று சொல்லி அவளை அள்ளி கொண்டு தனது அறைக்கு சென்ற சூர்யா அவளை மெத்தையில் கிடத்தியவன் அவளது அருகில் சென்று அவனும் படுத்து கொண்டான். தாரகை அவன் நெஞ்சில் சாய்ந்து கொள்ள, சூர்யா உங்களுக்கு ஹாப்பி தானே என்று கேட்க, ஏ லூசு, இதெல்லாம் ஒரு கேள்வியா என்றவன் அவளை மேலும் அணைத்து கொள்ளவும் தாரகைக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. சூர்யா தாரகையின் வயிற்றின் அருகில் வந்தவன் அவளது சேலையை விலக்க, சூர்யா என்ன பண்றீங்க என்று தாரகை கேட்கவும், அட இருடி என்றவன் அவளது வயிற்றில் முத்தமிட்டு, பாப்பா அப்பாவை பார்க்க சீக்கிரம் வந்துருங்க என்று குழந்தையிடம் பேச ஆரம்பித்து விட்டான். சூர்யாவின் செயல்களை பார்த்த தாரகைக்கு சொல்ல முடியாத அளவிற்கு ஆனந்தமாக இருந்தது. தன் குழந்தையிடம் பேசி முடித்துவிட்டு வந்த சூர்யா தாரகையை பார்க்க, என்ன உங்க பிள்ளைகிட்ட பேசி முடிச்சிட்டிங்களா என்று கேட்டாள். பேசியெல்லாம் இன்னும் முடிக்கல, இனிமேல் டெய்லி பேசுவோம் என்றான் சூர்யா. ஓ, அப்ப என்ன மறந்துடுவீங்கல்ல என்று தாரகை சூர்யாவை பார்த்து முறைக்கவும், எப்ப பார்த்தாலும் முறுக்கிட்டே இருக்காதடி ராட்சசி, எப்பவும் நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் குழந்தையே என்றவன், சரி டைம் ஆயிடுச்சு, உனக்கு பசிக்குதில்ல என்று சூர்யா கேட்கவும், ஆமாம் நான் போய் பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணுறேன் என்று தாரகை எழுந்தாள். நீ எங்கே எழுந்திருக்கிற? இன்னைக்கு சூர்யாவோட சமையல் என்றவன் நேராக கிச்சனுக்கு செல்லவும் தாரகையும் சூர்யாவின் பின்னால் வந்தாள்.
ஏன் சூர்யா காமெடி பண்ணுறீங்க, நீங்கள் போங்க, நான் ஒரு 1/2 அன் ஹவரில் முடிச்சிடுறேன் என்று சொல்லவும், ஒன்றும் தேவையில்லை என்றவன் சட்டென அவளது இடையை பற்றி மெல்ல தூக்கியவன் கிச்சன் மேடையில் உட்கார வைத்தான். அவள் கையில் ஒரு கேரட்டை கொடுத்த சூர்யா, இதை சாப்பிட்டுட்டு சமத்தா உட்காந்துக்கோ, நான் உனக்கு சட்னி வச்சு தோசை போட்டு தரேன் என்று சொல்லவும், ம் என்று தாரகை தலையாட்டினாள். சற்று நேரத்தில் சூர்யா சட்னி செய்துவிட்டு தோசையை ஊற்ற ஆரம்பிக்கவும் தாரகை அவனிடம் பேசிக்கொண்டே இருந்தாள். சூர்யா தோசையை ஊற்றி சட்னியை வைத்து தாரகையிடம் கொடுக்க அதை சூர்யாவிற்கே முதலில் தாரகை ஊட்ட வரவும், நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட்டு என்றான் சூர்யா. ரெண்டு பேரும் சாப்பிடலாம் என்று தாரகை அவனுக்கு மூட்டிக்கொண்டே அவளும் சாப்பிட்டு கொண்டிருக்க சூர்யா தோசையை ஊற்றி எடுத்து கொடுத்து கொண்டே இருந்தான். சந்தோஷமாக பேசிக்கொண்டு சாப்பிட்டவர்களுக்கு எத்தனை சாப்பிட்டோம் என்று தெரியாத அளவிற்கு சாப்பிட்டனர். ஏ தாரா, தோசமாவே காலி ஆயிடுச்சு பாரு, எத்தனை சாப்பிட்டோம் என்று சூர்யா கேட்க, ஆமா சூர்யா, எனக்கும் தெரியலையே, ஆனால் நிறைய சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன் என்றாள் தாரகை. இருவரும் சிரித்துவிட, சரி வாங்க போலாம் என்று தாரகை திட்டிலிருந்து இறங்க வரவும், இரு என்றவன் அவளை மெல்ல தன் கைகளில் தூக்கி கொண்டான். இப்படியெல்லாம் இனிமே ஜம்ப் பண்ணக்கூடாது என்று சூர்யா சொல்லவும், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க என்று தாரகை கிண்டல் செய்தாள். இனிமே இப்படித்தான் என்று சூர்யா சொல்லவும், போடா என்று சூர்யா ஏதோ தாரகையை சொல்ல வர, என்ன வேணா திட்டிக்கோ என்றவன் அவளை தூக்கி கொண்டு வந்து சோஃபாவில் உட்கார வைத்தான். சரி சொல்லு, லஞ்சுக்கு உனக்கு என்ன வேணும் என்று சூர்யா கேட்கவும், இப்போதானே பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டு முடித்தோம், லஞ்ச் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று தாரகை சொல்லவும், அன்று முழுக்க சூர்யா தாரகையை அன்பு தொல்லை செய்து கொண்டே இருக்கவும் தாரகைக்கு ஒரே சந்தோஷமாக இருந்தது. தாரா, இந்த விஷயத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லணும்ல என்று சூர்யா கேட்கவும், ஆமாம் என்று தாரகை தலையாட்ட, சரி ஃபர்ஸ்ட் என் மாமனாருக்கு ஒரு கால் போடுறேன் என்றான் சூர்யா. வேணாம் வேணாம் விடுங்க, நான் அம்மா கிட்ட சொல்கிறேன் போதும் என்று தாரகை சொல்லவும், நீ உன் அம்மா கிட்ட சொல்லு, நான் என் மாமனார்கிட்ட பேசுகிறேன் என்றவன் வேண்டுமென்றே அவருக்கு தனது ஃபோனில் இருந்து கால் போடவும், சூர்யா வேண்டாம் என்று தாரகை தடுக்க, அமைதியாயிரு என்றான். அவளது தந்தை காலை அட்டன் செய்யவும், ஹலோ மாமா, நான் சூர்யா பேசுகிறேன் என்று சொல்லவும், சொல்லுங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க என்று கேட்டார். நாங்கள்லாம் நல்லா இருக்கோம் என்ற சூர்யா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன் என்று சொல்லவும், சொல்லுங்க என்று கேட்டார். அது நீங்கள் தாத்தா ஆயிட்டீங்க என்று சூர்யா சொல்ல, என்ன சொல்றீங்க என்று புரியாமல் கேட்டார். தாரகை அம்மா ஆக போறா என்று சொல்லவும், சந்தோஷம் மாப்பிள்ள என்றார். பக்கத்தில் மச்சான் இருக்காரா என்று கேட்க, கரிகாலனை பார்த்தவர், இதோ இங்கே தான் இருக்காரு என்று சொல்லி கரிகாலனிடம் போனை கொடுக்கவும், யார்ப்பா என்று கேட்டுக்கொண்டே போனை வாங்கியவன் சூர்யாவின் எண்ணை பார்த்ததும் நான் பேசல என்பது போல் செய்கை செய்தான். பேசு என்று கண்ணை காட்டவும் வேறு வழி இல்லாமல் போனை வாங்கியவன் ஹலோ என்றான். மச்சான் எப்படி இருக்கீங்க என்று சூர்யா கேட்கவும், நல்லா இருக்கோம், நீங்க என்று கேட்டான்.
நாங்கள் எல்லாம் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம் என்றவன், அப்புறம் நீங்கள் சீக்கிரம் மாமாவாக போறீங்க என்று சூர்யா சொல்ல, என்ன மாமாவா என்று கேட்டான். அட மங்குனி மச்சானே என்று மெல்லமாக சொல்லிய சூர்யா, உங்கள் தங்கச்சி அம்மா ஆனா நீங்கள் மாமா ஆயிடுவீங்க தானே என்று சொல்லவும், ஓ வாழ்த்துக்கள் மாப்பிள்ள என்று மட்டும் சொன்னான். சரி, அதுக்காக தான் கால் பண்ணேன், வச்சிடுறேன் என்று சொல்லவும் சரி என்று சொல்லி காலை கட் செய்த சூர்யா தாரகையை பார்க்க அவளோ முறைத்து கொண்டிருந்தாள். நான் தான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னேன்ல என்று தாரகை கேட்கவும், ஏன் சொன்னதால உனக்கு என்ன பிரச்சனை என்றான். ஏதாவது சொன்னாங்களா என்று தாரகை கேட்க, விடு தாரக்குட்டி, அவங்க அப்படிதானே நமக்கு தெரியும்ல என்றான். சரி, உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லு என்று சூர்யா சொல்லவும், ம் என்றவள் சித்ராவின் எண்ணிற்கு கால் செய்தாள். அதை ஏற்ற சித்ரா, சொல்லு புள்ள எப்படி இருக்க என்று கேட்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அண்ணி என்று சொல்லிவிட்டு பூங்குழலிக்கும் கான்ஃபரன்ஸ் கால் போட்டவள் அக்கா என்று சொல்லவும், சொல்லு தாரகை எப்படி இருக்க என்று கேட்டாள். இருங்க, சூர்யா உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா என்று சொல்லி ஃபோனை சூர்யாவிடம் கொடுக்க, நீயே சொல்லு என்று சூர்யா சொல்லவும், நீங்க பேசுங்க என்று அவன் கையில் ஃபோனை திணித்தாள். ஃபோனை வாங்கியவன் அது வந்து என்று ஆரம்பிக்கவும் பதற்றத்துடன் என்னாச்சு மாப்பிள்ள என்று பானுமதி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றவன் தாரகை என்று சொல்ல வர உடனே சித்ரா தாரகைக்கு என்ன என்று பதற்றமாக கேட்டாள். அவளுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு தான் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு என்று சொல்லவும், கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாப்பிள்ள சார் என்றாள் சித்ரா. இருங்க முழுசா சொல்லிடுறேன் என்றவன், எனக்கு மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு என்று சொல்லவும், என்ன என்று புரியாமல் அனைவரும் கேட்க, ஆமாம் நம்ம எல்லாருக்குமே ப்ரொமோஷன் தான், சித்ரா அக்கா மாமி, நீங்கள் பெரியம்மா, அத்தை பாட்டி, அப்புறம் நான் அப்பா தாரகை அம்மா என்று சொல்லவும் எல்லோருக்கும் புரிந்துவிட, காலையிலேயே எவ்வளோ சந்தோஷமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க என்று பானுமதி சந்தோஷப்பட பூங்குழலிக்கு கண்கள் கலங்கிவிட்டது. தாரகை கிட்ட ஃபோனை கொடுங்க மாப்பிள்ள என்று சொல்லவும் தாரகையிடம் ஃபோனை கொடுக்க அதை வாங்கியவள் சொல்லுங்கக்கா என்றாள். ரொம்ப சந்தோஷண்டி, நான் வந்து உன்னை பார்க்குறேன் என்றாள் பூங்குழலி. ஃபோனை வாங்கிய பானுமதி, தாரகை இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குடா என்று சொல்லவும் சித்ராவும் நாங்கள் உன்னை ஊருக்கு வந்து பார்க்குறோம் என்றதும், சரிங்க அண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை வரலாம் என்றாள். பானுமதி, சித்ரா, பூங்குழலி மூவரும் ஆளாளுக்கு அட்வைஸுகளை வழங்க ஆரம்பிக்க ஸ்பீக்கரை ஆன் செய்து ஃபோனை கீழே வைத்தவள் தன் கன்னத்தில் கை வைத்தபடி கேட்டுக்கொண்டே இருக்கவும் சூர்யாவிற்கு அவளை பார்க்க சிரிப்பாக வந்தது. அவனை லேசாக அடித்தவள், உங்களுக்கும் தான் கேட்டுக்கோங்க என்று சொல்ல, சரி சரி என்று அவனும் கேட்டுக்கொண்டான். சரி போதும், எனக்கு தூக்கம் வருது அண்ணி என்று தாரகை சொல்லவும், ஆமாம் புள்ள இப்போ தூக்கம்தான் வரும், நீ போய் ரெஸ்ட் எடு என்று சித்ரா சொல்லவும், இல்லை நீங்கள் பேசுறது கேட்டு எனக்கு தூக்கம் வருது, இவ்வளவு அட்வைஸை ஒரே நாளில் என்னால் தாங்க முடியாது ப்ளீஸ் என்று தாரகை சொல்லவும், இவளுக்கு கொழுப்பை பாத்தியா என்றாள் பூங்குழலி. உடனே பானுமதி, புள்ளே எதுவும் சொல்லாத பூவு என்றவர், நீ போய் ரெஸ்ட் எடுறா என்று சொல்லி அழைப்பை துண்டித்து கொண்டார்.
தாரகை சூர்யாவையே பார்த்து கொண்டிருக்க, என்னடி அப்படி பார்க்குற என்று கேட்கவும் அவன் மடியில் சென்று உட்கார்ந்து கொண்டவள், நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா சூர்யா என்று கேட்கவும், ரொம்ப நல்லாவே தெரியுது என்றவன் தாரகையின் இதழோடு தன் இதழ் பதிக்க இருவரும் சந்தோஷமாக இருந்தனர். சூர்யா ஹாஸ்பிட்டலிற்கு கால் செய்து அப்பாயின்மெண்ட்டை வாங்கியவன், தாரா ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் என்றதும், சரிங்க சூர்யா என்றாள். அதே நேரம் இங்கு காயத்ரிக்கு உடல்நிலை மோசமடைய ஆரம்பித்தது. காயத்ரி மூச்சுவிட சிரமப்படவும் இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.